அனைவருக்கும் வணக்கம். டிசம்பர் மாதம் கடைசி கிருத்திகை நட்சத்திரம் நாளைய தினம் புதன்கிழமை தினத்தன்று இந்த வருடம் கடைசி கிருத்திகை. நமக்கு புதிய வருடம் தொடக்கம் வந்து சிறப்பாக இருப்பதற்காக இந்த வருடத்தன்று முருகனை வந்து எப்படி வழிபாடு செய்யணும் அப்படின்னு புதன்கிழமை காலை அல்லது மாலை நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளலாம். வழிபாடு செய்யும்போது கட்டாயமாக இந்த மந்திரத்தை சொல்லிட்டு இந்த பொருளை முருகன் பாதத்தில் வச்சு வழிபாடு செய்யுங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தாறாம் ஆண்டு உங்களுக்கு வந்து பணம் வந்து செல்வ செழிப்பாக இருக்கும். என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத பார்க்கலாம். கிருத்திகை நட்சத்திரத்தன்று முருகப்பெருமானுக்கு ஆறு தீபம் ஏற்றுவது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். வெற்றிலை தீபம் ஏற்றலாம், அப்படி இல்லைன்னா சட்கோண கோலம் போட்டு ஒவ்வொரு எழுத்துக்கிட்டையும் ஆறு தீபம் ஏற்றி வைத்து முருகனுடைய படத்திற்கு வந்து வில்வ இலை வைக்கலாம், ரொம்ப சிறப்பாக இருக்கும். அல்லது நம்ம பூக்கள், செவ்வரளி பூக்கள், செம்பருத்தி கூட வைக்கலாம், மல்லிகைப்பூ, எந்த பூக்கள் கிடைக்குதோ அந்த பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்துட்டு ஆறு தீபம் ஏற்றி வச்சுக்கோங்க. முடிந்தால் நெய் தீபமாக நீங்கள் ஏற்றுவது ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். நெய் தீபம் ஏற்றி வைத்துட்டு திருப்புகழோ அல்லது சஷ்டி கவசமோ உங்களால் என்ன முடியுதோ அதை பாராயணம் பண்ணுங்கள். பாராயணம் பண்ணிவிட்டு சொல்ல வேண்டிய மந்திரம் இதற்கு நீங்கள் என்ன செய்ய வேண்டும் அப்படின்னா, நமக்கு இந்த வருடம் கடைசி நாள் இல்லையா, டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி கிருத்திகை. அடுத்து நம்ம புதிய ஆண்டுக்குள்ளே நம்ம வந்து புதிய தொடக்கம் நமக்கு இருக்க போகுது. இந்த ஆண்டு நமக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கணும், செல்வ செழிப்பாக இருக்கணும், ஆரோக்கியமாக இருக்கணும் அப்படிங்கிறத நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு ஒரு ஆறு ஏலக்காய் மட்டும் நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஆறு ஏலக்காய் எடுத்துட்டு முருகனுடைய மந்திரங்கள் உங்களுக்கு என்னென்ன மந்திரங்கள் தெரியுதோ அந்த மந்திரங்கள் எல்லாம் சொல்லலாம். ஓம் சரவண பவாய சொல்லலாம், அல்லது ஓம் கார்த்திகேயனே நமக அந்த மந்திரத்தை வந்து ஆறு முறை சொல்லுங்க. சொல்லிட்டு உங்கள் உள்ளங்கைக்குள்ளே அந்த ஆறு ஏலக்காய் வைத்துட்டு நீங்கள் வேண்டிட்டு ஒரு சிவப்பு நிற துணி அதில் வந்து இந்த ஆறு ஏலக்காய் வந்து கெட்டி முருகனுடைய நாமங்கள் சொல்லி நீங்கள் கெட்டி இதை வந்து முருகன் பாதத்தில் வச்சுருங்க. இந்த நாள் இரவு முழுவதும் வச்சுருங்க. நமக்கு வந்து வியாழக்கிழமை காலை new year இருக்கும் பார்த்தீங்களா, அந்த நாளன்று எல்லாருமே தீபம் ஏற்றுகின்ற பழக்கம் இருக்கும் இல்லையா. தீபம் ஏற்றிட்டு நீங்கள் நல்லா பிரார்த்தனை பண்ணிவிட்டு அந்த ஏலக்காய் எடுத்து பணம் வைக்கிற பாக்ஸில் வச்சுருங்க. இந்த வருடம் செல்வ செழிப்பாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதற்காக இந்த வழிபாடு உங்களுக்கு ரொம்ப சிறப்புக்குரியதாக இருக்கும். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தாறு உங்களுக்கு இந்த ஆண்டு எல்லாருக்குமே சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறத முருகனிடம் நானும் பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். எல்லாருக்குமே இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா பாசிட்டிவாக இருங்க. அதாவது நீங்கள் பாசிட்டிவாக இருந்தாலே போதும். நிறைய பேர் வந்து இந்த ராசி இதெல்லாம் பார்க்குறீங்க இல்லையா, நமக்கு இந்த ராசி இந்த வருடம் நல்லா இருக்கா இல்லையா அப்படி எதுவுமே பார்க்காதீங்க. நீங்கள் முதல்ல பாசிட்டிவாக இருந்தால் போதும், உங்களுக்கு எல்லா ஆண்டுமே நல்ல ஆண்டாக தான் இருக்கும். நமக்கு இறைவனுடைய சப்போர்ட் இருந்தால் போதும். இந்த ராசி இதெல்லாம் பார்த்து குழப்பிக்காதீங்க. ரிலாக்ஸாக இருங்க, ஹாப்பியாக இருங்க, பாசிட்டிவாக இருங்க. நமக்கு சிறப்பாக இருக்கும் இந்த ஆண்டு. இறைவன் இருக்க நம்ம எதற்காக ராசி நட்சத்திரத்தெல்லாம் பார்க்கணும் அப்படிங்கிற அவசியமே கிடையாது. எல்லா ஆண்டுமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொன்றும் ஒவ்வொருத்தருக்கும் நல்லாயிருக்கும்னு சொல்லுவாங்க, நல்லா இல்லைன்னு சொல்லுவாங்க. நீங்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே நிறைய குழப்பங்கள் தான் வரும். அதனால் வந்து எல்லாருமே பாசிட்டிவாக இருங்க. இந்த ஆண்டு மு தொடங்கும் போதே நீங்கள் பாசிட்டிவாக ஆயிட்டீங்க அப்படின்னா உங்களால் வந்து யாராலையும் வீழ்த்த முடியாது. நீங்களே வெற்றியாளராக மாறிட்டே இருப்பீங்க. அதாவது நம்ம வந்து எல்லா பழக்கத்தையும் நல்ல பழக்கத்தை கொண்டு வரணும். அதாவது சேமிக்கிற பழக்கம் இருக்கணும். தேவையில்லாமல் நம்ம செலவு பண்ணக்கூடாது. பொறுமையாக இருக்கணும். கோபத்தை நம்ம குறைக்கணும். நம்ம வந்து நிறைய எய்ம் வச்சுக்கிடணும், ஒரு குறிக்கோள் வச்சுக்கிடணும். இந்த ஆண்டுக்குள்ளே நம்ம இதை முடிக்கணும் அப்படிங்கிறது. நல்ல ஒரு வேலை, இதை விட பெட்டராக நம்ம நல்லா சம்பாதிக்கணும், நல்ல ஒரு வேலையில் சேரணும் அப்படிங்கிற பாசிட்டிவ் தாட்டோடு நீங்கள் இந்த ஆண்டை தொடங்குறீங்க அப்படின்னாலே இந்த ஆண்டு உங்களுக்கு சிறப்பாக தான் இருக்கும். ஸோ எல்லாருக்குமே இந்த ஆண்டு சிறப்பாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதுக்காக எல்லாருமே கிருத்திகை என்று முருகப்பெருமானை வழிபாடு செய்துக்கோங்க. முருகன் துணையோட இந்த ஆண்டு நமக்கு வெற்றி ஆண்டாக தான் மாறும். நீங்கள் வந்து முக்கியமாக பார்த்தீங்கன்னா முருகனுடைய மந்திரங்கள் அடிக்கடி சொல்லிக்கிட்டே இருங்க. இந்த ஆண்டு சிறப்பாக இருக்கும். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நினைக்கிறேன். நன்றி.